கதம்ப காரக்குழம்பு இது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, மார்கழி மாதங்களில் நமக்கு எல்லா காயும், அதாவது கிழங்கு வகைகள், கொடி வகைகள், செடி வகைகள் இதெல்லாமா சேர்ந்து கிடைக்கும். அதுபோல் பயறு வகைகள் எல்லாம். இப்போ மொச்சப்பருப்பு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். எனக்கு கிடைக்காததால் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நான் சேர்க்காத உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காய்கள், அதாவது ஏன் பாருங்கள், முருங்கைக்காய், வாழைக்காய் இதெல்லாம் சேர்க்கலை. நீங்கள் இது போலையும் சேர்த்துக்கலாம். நல்லா அதாவது டேஸ்ட்டு எப்படி இருக்கும்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டு பெரியவங்களை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இதனுடைய ருசி. எதுக்கு வேணாலும் மேட்ச் ஆகும். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஒரு நாள் வச்சுருந்து அடுத்த நாள் சுண்டை வச்சு சாப்பிடும்போதும் இந்த காரக்குழம்பு, பழக்காய் காரக்குழம்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் சொல்லி கொடுத்துருக்க இந்த மெத்தடில் ஒரு முறை செய்து பாருங்கள். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேரும் பண்ணுங்கள். இதில் நீங்கள் வாழைக்காய், முருங்கைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு பெரிய துண்டங்களாக அரிஞ்சு வச்சுருக்கோம். புளி நம்ம காய்களுக்கு தேவையான அளவு, நான் ஒரு நெல்லிக்காய் அளவு போட்டிருக்கேன். குக்கரில் இப்போ கொத்தவரங்காய் போட்டுக்கிறோம், அவரைக்காய், மாங்காய் ஒரு நாலு துண்டு மட்டும் போடலாம், ருசி அட்டகாசமாக இருக்கும். பரங்கிக்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய் ரெண்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு அரை தக்காளி, கத்திரிக்காய், வேர்க்கடலை. சும்மா அது பத்து நிமிஷம் ஊறுனா போதும். வேர்க்கடலை நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும். உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து, ஏன்னா தன்னுடைய ஈரத்திலே வெந்துடும் எல்லா காயும். ஒரு நாற்பது சதவீத ஃப்ளேமில் ஒரே விசில் மட்டும் எடுத்துருங்க. வெந்திருக்கும், கரைஞ்சி போகாது காய். இப்போ ஒரு சட்டியில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் போட்டு பத்து சிறு வெங்காயம் முழுசாக போட்டு வதக்கணும். நல்லா ஃப்ரை ஆயிடணும். நான் கலருக்காக நாலு பேடிகை மிளகாய் போடுறேன். நீங்கள் வர மிளகாய் கூட போட்டுக்கலாம். கலர் கொஞ்சம் செவப்பாக கொடுக்குங்கிறதால. நல்லா வெங்காயம் வதங்கி வந்தோடனே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி போட்டிருக்கேன். இது ஆறு பேர் வரையிலும் சாப்பிட்றதுக்கான அளவுகள். நல்லா தக்காளி வெங்காயம் ஸ்மேட்ச் ஆனோன்னே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டு நல்லா வதக்கிட்டோம். ஏன்னா அடுத்த நாளும் சாப்பிட்றதுக்காக. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா காரக்குழம்புங்கிறதால புளி எண்ணெய் சேர்க்குறதால கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக பிடிக்கும். ஆற வச்சு அரைச்சிடலாம் அதை. இப்போ காய்கள் பாருங்கள் வெந்து வந்துருச்சு, நல்லா குழையாமல் நல்லா வெந்திருக்கு. இப்போ தேவையான அளவு அந்த புளியை கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கலாம். அரைச்ச விழுதை போட்டுக்கிறோம், கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கிறோம். கன்சிஸ்டன்சி பார்க்குறோம். கொஞ்சம் உப்பு பத்தலை, இந்த இடத்துல கண்டிப்பாக வெல்லம் ஒரு துண்டு சுண்டக்காய் அளவு போட்டேன். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ தூக்கி அந்த அடுப்பில் வச்சிட்றோம். இப்போ தாராளமாக மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன்.
இதுதான் வந்து இந்த இடத்துல கடைசியில் தாளி தாளிதம் பண்ணி கொட்டும் பொழுது அதை கொட்டி திரும்பவும் அந்த காரக்குழம்ப ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போடும் பொழுது இதுவுமே ஒரு அருமையான சுவையை தரும். கடுகு உளுந்து தாளித்து வந்துருச்சு. மூணு வரமிளகாய் பொடி பொடியாக அரிஞ்ச அஞ்சாறு சிறு வெங்காயத்தை போட்டு நல்லா மெரூன் ஷேடு வரணும். இப்போ ஒரு நாலு பிஞ்சு வெந்தயம் சிம்மில் தான் இருக்குது. வெந்தயம் நல்லா மெரூன் ஷேடு வரணும், மஞ்சளாக இருக்கக்கூடாது. அதை நல்லெண்ணங்கிறதுனால பொங்கி பொங்கி வருது. வெந்தயம் மெரூன் ஷேடு வந்தோடனே கொஞ்சம் கருவேப்பிலை பெருங்காய பொடி போட்டு இந்த காரக்குழம்புல ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு அந்த முதல்ல மூடி போட்டோம் பார்த்தீங்களா, அதே போலயே ஒரு ஒரு மூணு நிமிஷம் சிம்மிலே வச்சு நல்லா எல்லாமே ஒன்று கலக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை கலந்து சர்விங் பவுலுக்கு உடனே மாற்றிக்கலாம். இது அடுத்த நாள் கூட நல்லாயிருக்கும். ஒரு முறை இந்த மெத்தடில் கதம்ப காரக்குழம்பு செய்து பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாதங்களில் எல்லா காய்களும் நமக்கு கிடைக்கும். கொடி, செடி, கிழங்கு வகைகள், பயறு வகைகள், அதாவது வேர்க்கடலையோ மொச்சப்பருப்போ ரெண்டில் ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். ரெண்டுமே இல்லைன்னாலும் தேங்காயை பல்லு பல்லாக அரிஞ்சு போட்டுக்கிட்டாலும் அட்டகாசமான சுவையை தரும் கதம்ப காரக்குழம்பு. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.